பட்டம் பெற்று ஆண்டுகள் இரண்டுகளாகியும் வேலை இல்லாமல் வீட்டில் முடங்கி கிடந்தான் அலெக்சாண்டர். அரசாங்க வேலைதான் அவனது லட்சியம். மற்ற வேலைகளில் அவனுக்கு விருப்பமில்லை. மாடு மேய்க்கிற வேலையாக இருந்தாலும் அது அரசாங்க மாடாக இருக்கணும் என்ற முடிவில் உறுதியாக இருந்தான். ஆண்டுகள் கடந்தும் அவனுக்கு வேலை கிடைக்கவில்லை. நமக்கு நேரம் சரியில்லை என்று நினைத்து கொண்டான். அதிர்ஷ்டம், யோகம் இவற்றின் மேல் அபார நம்பிக்கை வைத்திருந்தான். ஒரு நாள் வீதியில் நடந்து சென்று கொண்டிருந்த போது ஒரு கிளி ஜோசியரை கண்டான். கிளியிடம் தனது அதிர்ஷ்டத்தை அறிந்து கொள்ள நினைத்தான். உள்ளதை உள்ளபடி சொல்லும் கிளி ஜோசியம், உங்கள் அதிர்ஷ்டத்தை அறிந்து கொள்ளுங்கள், பத்து ரூபாய்தான் என்றார் கிளி ஜோசியர். பத்து ரூபாயை நீட்டினான் அலெக்சாண்டர். கூட்டிலிருந்து கிளி வெளிவந்தது. உங்கள் பெயர் என்ன? அலெக்சாண்டர். ஐயாவின் பெயருக்கேற்ற சீட்டு ஒன்று எடு. கிளி தனது எஜமானின் உத்தரவுப்படியும் அவனது சைகை மூலமும் ஒரு சீட்டை எடுத்தது. வேளாங்கண்ணி மாதாவின் படம் வந்தது. மாதாவின் படத்தை பார்த்ததும் பரவசமடைந்தான் அலெக்சாண்டர். நமக்கு நல்ல நேரம் வந்துவிட்டதாக உணர்ந்தான். வேளாங்கண்ணி மாதா வந்திருக்கிறாள், உங்களுக்கு நல்ல நேரம் பிறக்கப் போகுது, உங்கள் கஷ்டமெல்லாம் தீரப்போகுது, நீங்கள் நினைப்பதெல்லாம் நடக்கப் போகுது என்று சீட்டில் உள்ளதை வாசித்து காட்டினார். அதை கேட்டு மகிழ்ந்தான் அலெக்சாண்டர். மனதில் சிறிது நம்பிக்கை வந்தது அவனுக்கு. ஆனால் நாட்கள் கடந்தும் வேலை வரவில்லை. மீண்டும் சாலையோரத்தில் ஒரு எலி எலிஜோசியரை கண்டான். எலியிடமும் தனது எதிர்காலத்தை பற்றி தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டான். பத்து ரூபாயை நீட்டினான். கூண்டிலிருந்து ஒரு வெள்ளை எலி பாய்ந்து வந்து ஒரு சீட்டை எடுத்து போட்டது. அதில் இயேசுநாதரின் படம் இருந்தது. அதை பார்த்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். வந்திருப்பவன் என்ன மதம் என்று எப்படிதான் அந்த கிளிக்கும் எலிக்கும் தெரிகிறதோ? கிறிஸ்தவர் என்றால் வேளாங்கண்ணி படம், இஸ்லாமியர் என்றால் நாகூர் பள்ளியின் படம், இந்து என்றால் கணபதியின் படம். அவன் செயல் எல்லாம் கிளி ஜோசியர் சொன்னது போலவே எலி ஜோசியரும் சொன்னார். நல்ல நேரம் பிறக்கப் போகுது, நீங்கள் நினைப்பதெல்லாம் நடக்கப் போகுது என்று அடுக்கிக் கொண்டே போனார். வேலை கிடைக்கப் போகுது என்று எலி சொல்லும் என்று எதிர்பார்த்தான். ஆனால் அதை பற்றி எலி வாய் திறக்கவில்லை. இருந்தாலும் எலி ஜோசியம் மூலம் அவனது நம்பிக்கை மேலும் வளர்ந்தது. நாட்கள் நகர்ந்தன. எலி ஜோசியமும் கிளி ஜோசியமும் பலன் தரவில்லை. அதிர்ஷ்டமும் வரவில்லை. அரசாங்க வேலையும் கிடைக்கவில்லை. அப்போது பத்திரிகையில் ஒரு செய்தியை படித்தான்.
பிரபல கைரேகை நிபுணர் காளிதாஸ் சென்னையில் பத்மா லாட்ஜுக்கு வருகிறார். உங்கள் நிகழ்கால எதிர்கால வாழ்வை சரியாக கணித்து சொல்கிறார். வாழ்வில் வெற்றி பெற உடன் சந்தியுங்கள். குறிப்பிட்ட நாளில் அங்கும் விரைந்தான். ஐநூறு ரூபாய் பணத்தை கட்டி ஐந்து விரல்களையும் விரித்து காட்டினான். சார், உங்கள் கையில் உள்ள ரேகைகள் அற்புதமாக இருக்கு. ஆயுள் ரேகை ரொம்ப கெட்டியாக இருக்கு. தனரேகை பணத்தை கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுது. அதிர்ஷ்ட தேவதை உங்களை நெருங்கி வந்து கொண்டிருக்கிறாள். உங்களுக்கு வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கப் போகுது. மேலதிகாரிகள் பாராட்டுகளை பெறப்போகிறீர்கள் என்று சொல்லிக்கொண்டே போனார். சார், கொஞ்சம் நில்லுங்க, எனக்கு இன்னும் வேலையே கிடைக்கல. அதுக்காக தான் உங்களிடம் வந்தேன். ஆனால் நீங்கள் வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கும்னு சொல்கிறீங்களே, எப்படி? இடைமறித்தான் அலெக்சாண்டர். இல்லை, உங்களுக்கு உடனடி வேலை கிடைக்கும். வேலை கிடைத்தவுடன் உடனடி ப்ரமோஷன் கிடைக்கும் என்று சொல்ல வந்தேன் என சமாளித்தார். சற்று குழப்பமடைந்தாலும் உடனடி வேலை கிடைக்கும் என்று ஜோசியர் சொன்னதை கேட்டு மகிழ்ந்தான் அலெக்சாண்டர். ஆனால் நாட்கள் நகர்கிறதே தவிர வேலை எதுவும் கிடைத்த பாடில்லை. அப்போது தொலைக்காட்சியில் ஒரு விளம்பரத்தை கவனித்தான். உங்களுக்கு வேலை கிடைக்க வேண்டுமா? உங்கள் தொழிலில் அபிவிருத்தி வேண்டுமா? உங்கள் வாழ்வில் வசந்தம் வேண்டுமா? உடனடி எண்கணித ஜோதிடர் வெங்கடாச்சலத்தை சந்தியுங்கள். உடனடி எண்கணித ஜோதிடரையும் சந்தித்தான். அலெக்சாண்டரின் பெயர் எண்களின் கூட்டுத்தொகையை கூட்டி பார்த்தார் ஜோதிடர். கூட்டுத்தொகை எட்டு வந்தது. எட்டாம் நம்பர் உங்களுக்கு ராசி இல்லாத நம்பர். எனவே உடனடியாக உங்கள் பெயரை மாற்றி அமைக்க வேண்டும். அலெக்ஸ் என்று வைத்து கொண்டால் நன்றாக இருக்கும். எண் கணித ஜோதிடப்படி நல்ல ராசி உள்ள பெயராக அமையும் என்றார் ஜோதிடர். பெயரை எப்படி மாற்ற முடியும்? அது என் அப்பா அம்மா வைத்த பெயராயிற்றே என்று வெகுளித்தனமாக கேட்டான் அலெக்சாண்டர். பெயரை மாற்றி அமைத்தால் உங்கள் தலையெழுத்தே மாறிவிடும். அதிர்ஷ்டம் உங்களை தேடி ஓடி வரும். அரசாங்க வேலை கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். சம்பளமும் கிம்பளமும் உள்ள நல்ல வேலையாக அமையும். ஆசை வார்த்தை கூறினார் ஜோதிடர். அரசாங்க வேலைக்காக தனது பெயரை அலெக்ஸ் என்று மாற்ற சம்மதித்தான். இனி அலெக்ஸ் என்ற பெயரை தான் உபயோகிக்க வேண்டும். தினமும் நூறு தடவை இந்த பெயரை பேப்பரில் எழுதி வர வேண்டும் என்று சில நிபந்தனைகள் விதித்தார் ஜோதிடர். முழு பெயரோடு வந்தவன் அரசாங்க வேலைக்காக அரைகுறை பெயரோடு வீடு திரும்பினான். இனி கண்டிப்பாக வேலை கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கையில் காத்திருந்தான். ஆனால் வேலை கிடைக்கவில்லை. எண் கணிதமும் ஏமாற்றிவிட்டது. அப்போது ராசிக்கல்லை பற்றி ஒரு விளம்பரத்தை பத்திரிகையில் படித்தான். எல்லாம் ஏமாற்றிவிடும், கல் உங்களை ஏமாற்றாது என்ற வாசகம் அவனை கவர்ந்தது. அங்கும் விரைந்தான். அவன் முன் தலைகுனிந்து நின்றான். சார், எனக்கு அரசாங்க வேலை கிடைக்க வேண்டும். கை நிறைய சம்பாதிக்க வேண்டும். திருமணம் நடக்க வேண்டும். நல்ல ராசியான ஒரு கல்லை தாருங்கள் என்றான்.
அவனது பெயர், அப்பா அம்மா பெயர், பிறந்த நாள், பிறந்த நட்சத்திரம் என எல்லாவற்றையும் கூட்டி கழித்து பார்த்துவிட்டு ஏதோ மந்திரங்களை உச்சரித்து கொண்டு ஊதா நிற கல் பதித்த வெள்ளி மோதிரத்தை அவனிடம் கொடுத்தார். வலது கையில் மாட்ட வேண்டும், கையிலிருந்து கழற்றக்கூடாது. காலையிலும் மாலையிலும் கல்லுக்கு சாம்பிராணி புகை காட்ட வேண்டும். நிபந்தனைகளோடு பணிவோடு மோதிரத்தை வாங்கி கனிவோடு கையில் மாட்டிக்கொண்டான். ராசிக்கல் வந்தும் பலனில்லை. நாட்கள் கடந்தன. ஆயிரக்கணக்கில் பணம் செலவானதை தவிர அரசாங்க வேலையும் கிடைத்தபாடில்லை. ஏமாற்றத்துடனும் வேதனையுடனும் ஒரு நாள் சாலையில் நடந்து சென்று கொண்டிருந்தான். அப்போது திடீரென ஒரு மாருதி கார் அவன் அருகில் சடன் பிரேக் போட்டபடி வந்து நின்றது. டே அலெக்சாண்டர் என்று குரல் கொடுத்தபடி அவனது கல்லூரி நண்பன் சுபாஷ் காரிலிருந்து இறங்கினான். டேய் சுபாஷ், நீயா? எப்படிரா இருக்கிற? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. காரெல்லாம் வச்சிருக்க, என்ன வேலை பார்க்குற? பெரிய கவர்மெண்ட் வேலை கிடைச்சிடுச்சா என்று அவனை பார்த்து கேட்டான். இல்லடா, ஒரு வேலையும் கிடைக்கல. நான் சொந்தமாக சொல்கிறேன். சொந்த தொழிலா? ஆமாண்டா, படித்து முடித்தவுடன் வேலைக்கு காத்திருக்காமல் பேங்கிலிருந்து லோன் வாங்கி சுய தொழில் ஆரம்பிச்சிட்டேன். Paper cup, paper plate, paper கவர்னு சொந்தமாக கம்பெனி வச்சுருக்கேன். இருபது பேர் என் கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. கேரளா போன்ற வெளி வெளி மாநிலங்களுக்கு சரக்கு அனுப்புகிறேன். வியாபாரம் நல்ல முறையில் நடந்துகிட்ருக்கு. வருமானமும் நல்ல முறையில் வந்துட்டுருக்கு. அது சரி, நீ என்ன செய்கிற? வேலை எதுவும் பார்க்குறியா, இல்லை சும்மா தான் இருக்கிறியா? உன்னை பார்த்தா சும்மா இருக்கிற மாதிரியே தெரியுதே. அதை ஏன்டா கேட்குற? அரசாங்க வேலைக்காக வேண்டி காத்துட்ருக்கேன்டா. ஆனால் இ வேலை இதுவரையும் கிடைக்கவில்லை. நேரம் சரியில்லைன்னு நினச்சி கிளி ஜோசியம் முதல் ராசிக்கல் வரை எல்லாம் பார்த்தோம், எந்த பலனும் இல்லைடா. நாட்கள் தான் போகிறதே தவிர அதிர்ஷ்டம் வந்த பாடில்லை. ஏமாற்றமும் வேதனையும் தாண்டா மிச்சம், அழாத குறையாக சொன்னான் அலெக்சாண்டர். டேய் முட்டாள், அதிர்ஷ்டத்தை நம்பியும் அரசாங்க வேலையை நம்பியும் உன் காலத்தை வீணாக்கிட்டேடா. அதிர்ஷ்டம் நம் கையில் இருக்கும் ரேகைகள் இல்லைடா, நம் கையில் இருக்கும் உழைப்பிலே தாண்டா. நமக்கு கிடைக்கிற ஒவ்வொரு வாய்ப்பையும் தாண்டா நமக்கு அதிர்ஷ்டம். அந்த வாய்ப்பை நாம் சரியாக பயன்படுத்தி கடினமாக உழைத்தால் வாழ்வில் எளிதாக வெற்றி பெற முடியும். இரண்டு கைகளுமே இல்லாத எத்தனையோ பேர் வாழ்வில் எவ்வளவு பெரிய சாதனைகளை எல்லாம் செய்கின்றனர் பார்க்கவில்லையா? அவர்களுக்கு கையும் இல்லை, ரேகைகளும் இல்லை. ஆனால் அவர்களிடம் நம்பிக்கை இருந்தது, உழைப்பும் இருந்தது. உனக்கு கையும் காலும் ஆரோக்கியமாயிருந்தும் உழைக்காமல் அதிர்ஷ்டத்தை நம்பி வாழ்ந்துட்டு இருக்கியாடா? உனக்கு வெக்கமா இல்லை?
என்னை பாரு, நான் அதிர்ஷ்டத்தையும் நம்பல, அரசாங்க வேலையும் நம்பல. கடினமாக உழைச்சேன், வாழ்வில் உயர்ந்தேன். இன்னைக்கு ஒரு பெரிய அரசாங்க ஊழியருக்கு கிடைக்கிற சம்பளத்தை விட நான் அதிகமாக சம்பாதிக்கிறேன். அதனால இனியும் நீ அதிர்ஷ்டத்தை நம்பி காலத்தையும் நேரத்தையும் வீணடிக்காதே. எந்த வேலை கிடைச்சாலும் செய்ய பாரு, அல்லது என்ன போல சுயல் தொழில் செய்து முன்னேற பாரு. கடினமாக உழை, சரியா? நண்பனின் பேச்சு அலெக்சாண்டரின் கன்னத்தில் ஓங்கி அறைந்தது போல் இருந்தது. அதே நேரம் அவனை சிந்திக்கவும் வைத்தது.